அதாவது எங்கள் இயக்கத்தில் பற்று உள்ளவங்க கண்டிப்பாக வந்து எந்த நிலையிலும் வந்து அந்த தடை மாற மாட்டாங்க அது உறுதியாக நான் சொல்கிறேன் நான் அதே நேரத்தில் வந்து பிற இயக்கத்துலேருந்து இருந்து வலை வீசி வலை வீசி பிடிக்கிற ஆள் பிடிக்கிற வேலையை பார்க்குறாரு இப்போ அதாவது இந்த புள்ள பிடிக்கிறவங்க இருக்காங்க தெரியுமா அந்த வேலை அவர் தாடி எல்லாம் பாக்கும் மாயாண்டி பூச்சாண்டி மார தான் இருக்குது அவரு அந்த மார தான் வந்து இப்ப பார்க்குறாரு வந்துட்டாரா பூச்சாண்டி மாயாண்டி அப்படி தான் வந்து அவருடைய அந்த தோற்றமே இருக்கு அதனால அந்த பூச்சாண்டி மாயாண்டி பாத்து மீதி கட்சி பயப்படணும் நாங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கு எல்லா கட்சிகளும் கங்கணம் கட்டி கொண்டு நிக்கறாங்க ஒரு கட்சி தலைவர் அன்னை பார்த்து அண்ணாமலை பாருங்க பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி இருக்கார் அப்படிங்கறார் தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு வளத்துக்கிட்ட அவரை பாருங்க பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி இங்க சுத்திட்டு இருக்கார் நான் இது இவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா நான் பார்த்து பெருமைப்படுறேங்க இன்னொரு தலைவர் சொல்றார் லேகிய வைக்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காரு நான் மரியாதைக்காக அந்த தலைவருடைய பேரெல்லாம் இங்க சொல்ல விரும்பலைங்க லேகிய வைக்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்துறாரு ஐயா நமக்கு தெரியும் இந்த பூச்சாண்டிங்கிறது உங்களுக்கு தெரியும் திருநூறு பூசக்கூடிய ஆண்டி அவர்தான் தான் பூச்சாண்டி மற்ற கட்சிகளை போல திருவூரை அழித்து விட்டு ஓட்டுக்காக செல்லக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அல்ல பூசிவிட்டு ஆண்டியாக ஆண்டி கோலத்தோடு இந்த யாத்திரை நடத்தி கொண்டிருக்கின்றோம் அதற்காக நீங்கள் பூச்சாண்டி என்று சொன்னால் பெருமையாக அந்த பட்டத்தை கொள்கின்றோம் மாயாண்டி தென் தமிழக மக்களுடைய தெய்வம் காவல் தெய்வம் இன்னைக்கு தென் தமிழக மக்கள் மட்டுமல்ல தமிழக மக்களுடைய தெய்வம் காவல் தெய்வமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள் அந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனாக மாயாண்டி என்று சொன்னால் அதையும் நாங்கள் எல்லாம் பெருமையா எடுத்துக்கிறோம் லேகிய விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்தராங்கிறாங்க ஆமாங்க இருபத்தி ஏழாம் தேதி பெரிய பாட்டில் லேகியம் விற்க போறோம் தமிழ்நாட்டிற்கு பிடித்திருக்கக்கூடிய பிடைக்கெல்லாம் அந்த லேகியம் தான் மருந்து ஊழலாட்சிக்கு அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி லேகிய மருந்து இருக்கு ஆட்சிக்கு இருபத்தி ஏழாம் தேதி லேகிய மருந்து இருக்குங்க வளர்ச்சியே இல்லாம வானத்தேக்க ரொம்ப அருமையா சொன்னாங்க பொய்யா பேசி பேசி ஒரு பட்ஜெட் பொய் பேசுறதுக்கு எதுக்கு பட்ஜெட் ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விவேக் பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லிப்டர் மாதிரி பொம்மை வச்சு வச்சிருப்பார் அந்த பாட்டி வருவாங்க நம்ம பாட்டி தூ இதை வெயிட் லிப்ட் பண்ணியான் இன்னைக்கு மக்கள் கேட்கறாங்க இதுக்கு தான் நீ பட்ஜெட் போட்டையா மத்திய அரசனுடைய திட்டத்திற்கெல்லாம் ஒரு பெயர் வைப்பதற்காக ஒரு பட்ஜெட் அதாவது எங்க இயக்கத்துல பற்று உள்ளவங்க கண்டிப்பா வந்து எந்த நிலையிலும் வந்து அந்த தடம் மாற மாட்டாங்க அது உறுதியா நான் சொல்றேன் நான் அதே நேரத்தில் வந்து பிற இயக்கத்துல இருந்து வலை வீசி பிடிக்கிறது ஆள் பிடிக்கிற வேலையை தெரியுமா அந்த வேலை அவர் தாடி எல்லாம் பார்க்கும்போது மாயாண்டி பூச்சாண்டி மாதிரி தான் இருக்குது அவர் அந்த தான் வந்து இப்ப பார்க்குறாரு வந்துட்டாரா பூச்சாண்டி மாயாண்டி அப்படி தான் வந்து அவருடைய அந்த தோற்றம் இருக்கு அதனால அந்த பூச்சாண்டி மாயாண்டி பார்த்து மீதி கட்சி பயப்படணும் நாங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கு எல்லா கட்சிகளும் கங்கணம் கட்டி கொண்டு நிக்கிறாங்க ஒரு கட்சி தலைவர் பார்த்து அண்ணாமலை பாருங்க பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி இருக்கார் அப்படிங்கிறார் தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு மாயாண்டி மாதிரி சுத்திட்டு இருக்காரு இன்னொரு தலைவர் சொல்கிறார் லேகி வைக்கிற மாதிரி ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காரு நான் மரியாதைக்காக அந்த தலைவருடைய பேரெல்லாம் விரும்பலைங்க லேகிய வைக்கிற மாதிரி ஊரெல்லாம் சுற்றுறாரு ஐயா நமக்கு தெரியும் இந்த பூச்சாண்டிங்கிறது உங்களுக்கு தெரியும் திருநூறு ஆண்டி அவர்தான் பூச்சாண்டி மற்ற கட்சிகளைப் போல திருநூறை அழித்துவிட்டு ஓட்டுக்காக செல்லக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அல்ல திருநூறு பூசிவிட்டு ஆண்டியாக ஆண்டி கோணத்தோடு இந்த யாத்திரை நடத்தி கொண்டிருக்கின்றோம் அதற்காக நீங்கள் பூச்சாண்டி என்று சொன்னால் பெருமையாக இந்த பட்டத்தை கொள்கின்றோம் மாயாண்டி தென் தமிழக மக்களினுடைய குல தெய்வம் காவல் தெய்வம் இன்னைக்கு தென் தமிழக மக்கள் மட்டுமல்ல தமிழக மக்களுடைய குல தெய்வம் காவல் தெய்வமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள் அந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனாக மாயாண்டி என்று சொன்னால் அதையும் நாங்கள் எல்லாம் பெருமையா எடுத்துக்கிறோம் லேகி விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்தறாங்கிறாங்க ஆமாங்க இருபத்தி ஏழாம் தேதி பெரிய பாட்டில் லேகியம் விற்க போறோம் தமிழ்நாட்டிற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடைக்கெல்லாம் அந்த லேகியம் தான் மருந்து ஊழலாட்சிக்கு அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி லேகிய மருந்து இருக்கு குடும்ப ஆட்சிக்கு இருபத்தி ஏழாம் தேதி லேகிய மருந்து இருக்கு வளர்ச்சியே இல்லாம வானத்தேக்க ரொம்ப அருமையா சொன்னாங்க பொய்யா பேசி பேசி ஒரு பட்ஜெட் பொய் பேசுறதுக்கு எதுக்கு பட்ஜெட் ஒரு படத்துல பாத்தீங்கன்னா இந்த விவேக் பாத்தீங்கன்னா அந்த வெயிட் லிப்டர் மாதிரி பொம்மையை வச்சு வச்சிருப்பார் அந்த பாட்டி வருவாங்க நம்ம பாட்டி தூ இதை வெயிட் லிப்ட் பண்ணியான் இன்னைக்கு மக்கள் கேட்கிறாங்க இதுக்குதான் நீ பட்ஜெட் போட்டையா மத்திய அரசனுடைய திட்டத்திற்கெல்லாம் ஒரு பெயர் வைப்பதற்காக ஒரு பட்ஜெட்